ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் வந்து நான் வந்து கீரை அறுவடை பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தான். எனக்கு வந்து இவ்வளோத்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குட்டி தக்காளி. இது ரொம்ப நாளாக இப்போ குட்டியாகவே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பொறுமை இல்லை, எலி கிளி கடிச்சிடக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன் செடியிலேருந்து. அதனால் பார்த்திங்கன்னா எடுத்துருவோம், சரி எலியெல்லாம் கடிச்சிட்டா ரொம்ப கஷ்டமாக போயிடும்ன்ட்டு நான் எடுத்துட்டேன். ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு மிளகாய் எடுத்திருக்கேன் எங்கள் செடியில். பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, மூணு மிளகா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அரைக்கீரை. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து அரைக்கீரை வந்து எனக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து குட்டி அறுவடை தான். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட சரி இது ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். நீங்களும் இதுபோல் வந்து வீட்டில் வந்து செடிகள் வளருங்க. அதில் வந்து நீங்கள் அறுவடை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சந்தோஷத்தை நீங்கள் உணரணுன்னா கண்டிப்பாக நீங்கள் செடி வளர்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துதுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.